India Pakistan அணிகளுக்கு இடையிலான இன்று நடக்கப் போகும் துபாய் மைதானத்தில் நடக்கப் போகும் இன்றைய போட்டியை கண்டு களிப்பதற்காக முழு உலகமே காத்திருக்கும் அதே வேளையில் கிரிக்கெட் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு போட்டியாகவும் இந்த போட்டி மாறியிருக்கிறது. இந்தியா நேரப்படி இரண்டு மணி அளவில் டாஸ் போடப்பட்டு இரண்டரை மணி அளவில் போட்டிகள் ஆரம்பிக்கப்படும். இந்த போட்டி துபாய் சர்வதேச மைதானத்தில் நடக்க இருக்கிறது. துபாய் சர்வதேச மைதானத்தை பற்றி உண்டான ரிப்போர்ட்டுகளின் முழு விவரங்களை பார்ப்போம். இன்றைய நாளின் வானிலை அறிக்கை துபாயில் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்த்தால் அதிக கூடுதலான வெப்பநிலை முப்பத்தி இரண்டாகவும் குறைந்த பட்ச செல்சியஸ் இருபத்தி மூணாகவும் மாறியிருக்கிறது. எனவே இன்றைய போட்டியை முழுமையாக ரசிகர்களுக்கு கண்டுகளிக்கும் வாய்ப்பினை உருவாக்கி தருகிறது வானிலை. துபாய் சர்வதேச மைதானத்தில் இதுவரை பாகிஸ்தான் இந்தியா அணிகள் நேருக்கு நேர் இருபத்தி எட்டு முறைகள் மோதி இருக்கிறது. இதிலே இந்தியா ஒன்பது முறையும் பாகிஸ்தான் பத்தொன்பது முறைகளிலும் வெற்றி கண்டுள்ளது.
இந்தியா பாகிஸ்தான்
அணிகளுக்கு இடையிலான முதலாவது போட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரையில் இரு அணிகளும் நேருக்கு நேர் நூத்தி முப்பத்தி ஐந்து தடவைகள் மோதிக்கொண்டிருக்கிறது. இதிலே பாகிஸ்தான் அணி எழுபத்தி மூன்று வெற்றிகளையும் இந்தியா அணி ஐம்பத்தி ஏழு வெற்றிகளையும் ஐந்து போட்டிகளில் வெற்றி தோல்விகள் இல்லாமலும் முடிவடைந்திருக்கிறது. இதுவரை நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான போட்டிகளில் பாகிஸ்தானே அதிகம் ஆதிக்கம் செலுத்தி இருந்தாலும் கூட கடைசியாக நடந்த பத்து போட்டிகளில் இந்தியா அணி ஏழு போட்டிகளில் சுவைத்திருக்கிறது வெற்றியை. பாகிஸ்தான் அணி இரண்டு வெற்றிகளையும் ஒரு போட்டி வெற்றி தோல்விகள் இல்லாமலும் முடிவடைந்திருக்கிறது. துபாய் சர்வதேச மைதானம் எப்பொழுதும் பொதுவாகவே மெதுவாக காணப்படுவதால் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக அமையும். அதாவது பாகிஸ்தான் வேகப்பந்து வீச்சாளர்கள் ஷஹின் ஷா அஃப்ரோடி, நசீம் ஷா, ஹரிஷ் ரவுப், இந்தியா வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி, ஹர்ஷத் ராணா இவர்களுக்கு சாதகமாக அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எப்படி இருந்தாலும் இன்றைய நாளுக்குரிய வெற்றி கனியை யாரு சுவைக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பாகிஸ்தான் அணி இன்றைய போட்டியில் வெற்றி பெற்றால் மாத்திரமே அவர்களுக்கு இந்த போட்டியில் அவர்களினுடைய அரையிறுதி வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பதையும் நினைவில் கொள்ளும்.
இந்தியா அணி கள்.
பாகிஸ்தானுடனான இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற போட்டியினுடைய தோல்விக்கான பழியை இன்றைய போட்டியில் தீர்த்து கொள்ளப் போகிறதா என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இரண்டரை மணி அளவில் ஆரம்பிக்கப்பட போகும் இந்த போட்டி பொறுத்திருந்து பார்ப்போம் வெற்றி கனியை யாரு சுவைக்கப் போகிறார்கள் என்பதை.